வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். ஒடிசா மற்றும் ஆந்திர மாநில புதிய முதலமைச்சர்களின் பதவியேற்பு நிகழ்ச்சிகளில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்கிறார். உள்நாட்டு உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை அதிகரிக்க செயல் திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். சிக்கிம் மாநில சட்டப்பேரவையின் முதல் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. ஏமன் கடல் பகுதியில் படகு கவிழ்ந்து நேரிட்ட விபத்தில் 49 பேர் உயிரிழந்தனர். பெருகியா சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சுமித் நாகல் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். ஆந்திரா மற்றும் ஒடிசா மாநிலங்களின் முதலமைச்சர்கள் இன்று பதவியேற்கின்றனர். இந்த நிகழ்ச்சிகளில் பிரதமர் திரு நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள், பிஜேபி ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள் கலந்து கொள்கின்றனர். விஜயவாடாவில் நடைபெறும் விழாவில் ஆந்திர மாநில முதலமைச்சராக தெலுங்கு தேசம் கட்சித் தலைவர் திரு சந்திரபாபு நாயுடு இன்று பதவியேற்கிறார். நேற்று நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் புதிய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கூட்டத்தில் திரு சந்திரபாபு நாயுடு சட்டமன்ற கட்சித் தலைவராக ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். ஒடிசா மாநில புதிய முதலமைச்சர் திரு மோகன் சரண் மாஞ்சி இன்று பதவியேற்கிறார். ஒடிசாவில் மொத்தமுள்ள 147 தொகுதிகளில் 78 இடங்களில் வெற்றி பெற்று பிஜேபி ஆட்சியை கைப்பற்றியது. புவனேஸ்வரில் நேற்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தலைமையில் நடைபெற்ற அக்கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் கூட்டத்தில் புதிய முதலமைச்சராக திரு மோகன் சரண் தேர்வு செய்யப்பட்டார். துணை முதலமைச்சர்களாக திரு கே வி சிங் தியோ, திருமதி பிரபதி பரிதா ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். நாட்டு மக்களின் பாதுகாப்பிற்கு மத்திய அரசு தொடர்ந்து உறுதியுடன் செயலாற்றி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று தமது அமைச்சக பொறுப்புகளை ஏற்றுக்கொண்ட பின்னர் சமூக வலைதளத்தில் அவர் இதனை பதிவிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் உள்துறை அமைச்சகம் நாட்டின் பாதுகாப்பை தொடர்ந்து உறுதி செய்யும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தீவிரவாதம், பிரிவினைவாதம், நக்சலைட் தாக்குதல்களுக்கு எதிராக நாட்டை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் திரு அமித் ஷா அதில் கூறியுள்ளார். கூட்டுறவுத்துறை அமைச்சக பொறுப்புகளை ஏற்றுக்கொண்ட திரு அமித் ஷா, நாட்டில் விவசாயிகளுக்கு அதிகாரம் அளிப்பதன் மூலம் ஊரக பொருளாதாரத்துடன் நாட்டின் பொருளாதாரத்தையும் வலுப்படுத்த அரசு தொடர்ந்து செயலாற்றும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஏற்றுமதி மற்றும் உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிப்பதற்கு செயல் திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று தமது அமைச்சக பொறுப்புகளை ஏற்றுக்கொண்ட பின் அதிகாரிகளுடன் அவர் ஆய்வு நடத்தினார். அப்போது பேசிய அவர், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுப் பணிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்றும், தனியார் பங்களிப்புடன் கூடிய பணிகளை வலுப்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். நாட்டின் முன்னேற்றத்தை உறுதி செய்வதற்கு தரம் என்னும் தாரக மந்திரத்தை தமது அமைச்சக அதிகாரிகள் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தினார்.
ராணுவ புதிய தலைமை தளபதியாக லெப்டினன்ட் ஜெனரல் உபேந்திரா திவிவேதி நியமிக்கப்பட்டுள்ளார். இம்மாதம் 30ஆம் தேதி அவர் புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வார். தற்போதைய ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் மனோஜ் பாண்டேயின் பதவிக்காலம் இம்மாதம் 30ஆம் தேதியுடன் நிறைவடைவதால் அந்த பதவிக்கு லெப்டினன்ட் ஜெனரல் உபேந்திரா திவிவேதி நியமிக்கப்பட்டுள்ளார். 1984ஆம் ஆண்டு ராணுவத்தில் இணைந்த உபேந்திரா திவிவேதி அந்த துறையில் பல்வேறு பொறுப்புகளை வகித்துள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் இலங்கை செல்ல இருப்பதாக அந்நாட்டு அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் இலங்கை பயணத்தை முன்னிட்டு திரு ஜெய்சங்கர் கொழும்பு பயணம் மேற்கொள்ள இருப்பதாக திரு ரணில் விக்ரமசிங்கே தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். திரு நரேந்திர மோடி பதவியேற்பு விழாவில் தாம் பங்கேற்க சென்றபோது வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கருடன் நடத்திய பேச்சுவார்த்தையின்போது இதுகுறித்து விவாதிக்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். மேலும் இலங்கையில் இந்தியாவின் முதலீடுகள் உள்ளிட்ட விஷயங்கள் குறித்தும் அப்போது ஆலோசிக்கப்பட்டதாகவும் திரு ரணில் விக்ரமசிங்கே அதில் குறிப்பிட்டுள்ளார். பிரிக்ஸ் அமைப்பில் புதிதாக இணைந்துள்ள நாடுகளை முழு மனதுடன் வரவேற்பதாக இந்தியா தெரிவித்துள்ளது. ரஷ்யாவில் நடைபெறும் பிரிக்ஸ் நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் முதன்முறையாக எகிப்து, ஈரான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா, எத்தியோப்பியா நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளனர். இந்தியா சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் பொருளாதார உறவுகளுக்கான செயலாளர் திரு தம்மு ரவி தலைமையிலான குழுவினர் கலந்து கொள்கின்றனர். விரிவுபடுத்தப்பட்ட பிரிக்ஸ் அமைப்பின் புதிய உறுப்பினர்களை வரவேற்பதாக வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. அருணாச்சல பிரதேசத்தில் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்வதற்காக மேலிட பார்வையாளர்களாக பிஜேபி மூத்த தலைவர்கள் திரு ரவிசங்கர் பிரசாத், திரு அருண் சுக் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அங்கு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மொத்தமுள்ள 60 தொகுதிகளில் 46 இடங்களில் வெற்றி பெற்று பிஜேபி ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. இன்று மாலை இட்டாநகரில் நடைபெறும் பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் புதிய முதலமைச்சர் தேர்வு செய்யப்படவுள்ளார். பதவியேற்பு விழா நாளை நடைபெறுகிறது. சிக்கிம் மாநில சட்டப்பேரவையின் முதல் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. இதில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தற்காலிக பேரவைத் தலைவர் திரு சஞ்சீவ் காரல் பதவிப் பிரமாணம் செய்து வைக்கிறார். நேற்று ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திரு சஞ்சீவ் காரல் தற்காலிக தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு விழிப்புணர்வு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சென்னையில் தொழிலாளர் நலத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள விழிப்புணர்வு பேரணியில் மாணவ மாணவிகள் பங்கேற்கின்றனர். இந்நிகழ்ச்சியில் அத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு சி.வி. கணேசன் கலந்து கொள்கிறார். 18வது மும்பை சர்வதேச திரைப்பட விழா வரும் 15ஆம் தேதி தொடங்குகிறது. மும்பையில் உள்ள தேசிய திரைப்பட மேம்பாட்டுக் கழக வளாகத்தில் வரும் 21ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த விழாவில் பல்வேறு நாடுகளின் திரைப்படங்கள் திரையிடப்பட உள்ளன. இந்த விழாவில் இடம்பெறுவதற்கான திரைப்படங்களை ஆன்லைன் மூலம் பதிவு செய்யும் பணி தொடங்கியுள்ளது. கோவிட் பாதிப்பை அடுத்து மூடப்பட்ட மும்பையில் உள்ள அமெரிக்க துணை தூதரகம் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. விசா வழங்குவதற்கான பணிகள் உட்பட வழக்கமான நடவடிக்கைகள் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அமெரிக்கா செல்வோருக்கான விசா வழங்குவதில் ஏற்பட்டு வந்த தாமதம் முடிவுக்கு வரும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்புப் படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே நேரிட்ட துப்பாக்கிச் சண்டையில் தீவிரவாதி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். கத்துவா பகுதியில் ஹிரா நகர் என்ற இடத்தில் இந்த மோதல் நடைபெற்றதாகவும், தொடர்ந்து அந்த பகுதியில் தேடுதல் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்புப் படையினர் தெரிவித்தனர். ஏமன் கடல் பகுதியில் படகு கவிழ்ந்து நேரிட்ட விபத்தில் 49 பேர் உயிரிழந்தனர். காணாமல் போன 140 பேரை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. ஷபா கடல் பகுதியில் குடிபெயர்வு மக்களை ஏற்றிக்கொண்டு சென்று கொண்டிருந்த படகு கவிழ்ந்ததில் இந்த விபத்து நேரிட்டதாகவும், ஆப்பிரிக்காவிலிருந்து ஏமன் நோக்கி படகு சென்று கொண்டிருந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அதில் பயணம் செய்த 150க்கும் மேற்பட்டோரில் 49 பேர் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்ததாகவும், மற்றவர்களை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் ஏமன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யா, பெலாரஸ் நாடுகளின் இரண்டாம் கட்ட அணு ஆயுத கூட்டுப் பயிற்சி தொடங்கியுள்ளது. ராணுவத்தினர் மற்றும் அணு ஆயுதங்கள் தயார் நிலையில் இருப்பதை உறுதி செய்யும் வகையில் இந்த பயிற்சி மேற்கொள்ளப்படுவதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையே இறையாண்மை மற்றும் எல்லைப்பகுதி ஒருங்கிணைப்பை நிபந்தனையற்ற முறையில் உறுதி செய்வதற்காகவும் கூட்டுப் பயிற்சி நடைபெறுவதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. தில்லி உட்பட நாட்டின் வட மாநிலங்களில் அடுத்த 4 நாட்களுக்கு வெப்ப அலை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஹிமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், மத்திய பிரதேசம், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு கடும் வெப்ப அலைக்கான ஆரஞ்ச் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இதனிடையே தெலங்கானா மற்றும் சத்தீஸ்கர் மாநிலங்களின் ஒரு சில பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழல் நிலவுவதாகவும் வானிலை ஆய்வு மையத்தின் அறிக்கை தெரிவிக்கிறது. வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் மேற்கு வங்கத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 7 நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. பெருஜியா சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சுமித் நாகல் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்தாலியில் நேற்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவில் அவர் போஸ்னியாவின் நெர்மான் ஃபேட்டிக்கை 7-6, 6-2 என்ற செட் கணக்கில் தோற்கடித்தார். இதன் மூலம் ஏடிபி தரவரிசையில் சுமித் நாகல் 73வது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் இந்தியா அமெரிக்காவை எதிர்கொள்கிறது. நியூயார்க்கில் இப்போட்டி இரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. இன்று மேலும் இரண்டு ஆட்டங்கள் நடைபெறவுள்ளன. ஆஸ்திரேலியா நமீபியாவையும் இலங்கை நேபாளத்தையும் எதிர்கொள்கின்றன. நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பாகிஸ்தான் கனடாவை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது. முதலில் ஆடிய கனடா அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 7 விக்கெட்டுகளை இழந்து 106 ரன் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய பாகிஸ்தான் 17.3 ஓவரிலேயே 107 ரன் அடித்து வெற்றி பெற்றது. உலகக்கோப்பை கால்பந்து தகுதிச் சுற்று ஆட்டத்தில் இந்தியா கத்தார் அணியிடம் தோல்வியடைந்தது. தோஹாவில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் இந்திய அணி 1-2 என்ற கோல் கணக்கில் வெற்றி வாய்ப்பை இழந்தது. இதன் மூலம் வரும் 2027ஆம் ஆண்டு ஆசிய கோப்பை போட்டிக்கு தகுதி பெறும் வாய்ப்பையும் இந்தியா இழந்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒடிசா மற்றும் ஆந்திர மாநில புதிய முதலமைச்சர்களின் பதவியேற்பு நிகழ்ச்சிகளில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்கிறார். உள்நாட்டு உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை அதிகரிக்க செயல் திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். சிக்கிம் மாநில சட்டப்பேரவையின் முதல் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது.
ஏமன் கடல் பகுதியில் படகு கவிழ்ந்து நேரிட்ட விபத்தில் 49 பேர் உயிரிழந்தனர். பெருஜியா சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சுமித் நாகல் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.